அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் கட்டிங்கு கூட கையில் காசு இல்லையா தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம் ஆஹா ஒரு முகத்தை கூட காணமையா வழக்கமா இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம் இளைய போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம் ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட்டு ஆஹா ஒரு தெரிஞ்சவன கூட காணோம் சரி இன்னைக்கு அவளை தான் போல இருக்குது சங்கத்துக்காவது திரும்பி போவோம் ஆ என்னது ஐநூறு ஒன்னு விட்டு கீழே கிடக்குது எவனாச்சும் நூலை விட்டு வேடிக்கை கட்டுறான்னா சுற்றி முத்தி பார்க்கலாம் ஆஹா யாருமே இல்லையய்யா கொஞ்சம் முன்னாடி தான் கட்டிக்கு காசு இல்லையேன்னு புலம்பணும் இங்கே என்னடனா ஆஃப் அடிக்கிற அளவுக்கு ஐநூறுரூவாய் யாரோ அனாமத்தாக போட்டு போயிருக்காங்க இல்லையா அமைக்கிட வேண்டியது தான் அப்பாடா நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ அப்பனே முருகா ஞான பண்டிதா முழு நோட்டாக இருக்கணும் பிரித்து பார்ப்போம் ஆஹா முழு நோட்டு இந்த ஐநூறு ரூபாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயாக தொலைச்சிருக்கக்கூடாது மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே முதல் கடைக்கையில் போவான் ஆஹா நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேரும் உட்காந்து ஐயா என்னடா குவார்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க ஆ இரும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன்னு தெரியுமா ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன் ஆஹா கட்டிங் அடிக்கிறவங்ககிட்டெல்லாம் நின்று பேசக்கூடாது போய் நம்ம வேலையை பார்ப்போம் பேடா தனி சேலில் உட்காந்தாச்சு அப்பா சப்ளையர் இங்கே வா வந்துட்டேன் சார் என்ன சாப்பிட்றீங்க ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ கையில் தான் காசு இருக்குது பக்கவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம் ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட்டு பேடா சிலக்கு வந்துடுச்சு இங்கே பார்யா நல்ல பீட்சா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ சீக்கிரம் எடுத்துட்டு வா லைட்டே என்னது இதுக்கு வந்து ஒரு ஆள் உட்கார்றான் நம்மளையே குறு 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 குருன்னு பாக்குறான் ஒரு வேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ ஆளை பார்த்தா அப்படிதான் தெரியுது நமக்கு ஏன் வம்பு அமைதியே இருந்துட வேண்டியதுதான் யம்மா யோ ஏயா திடீர்னு அடிக்கிற யப்பா யோ கேட்டுக்கிட்டே இருக்கேன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் என்னது எந்திரிச்சு வர்றான் ஆஹா சட்டப்பட்டணம் கலட்டி கழட்டி விடுறானே இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க உடம்ப உள்ள வைங்க சரக்கு அடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க எனது எதுவுமே பேச மாட்டேங்கிறான் ஆஹா சரக்கையே பார்க்குறான் ஆஹா நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ வெளியில தான் அப்பப்போ ஒரு கிருக்கன்ட்டை மாற்ற இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா அம்மா ஏங்க எதுக்குங்க நினைச்சு நினைச்சு அடிக்கிறீங்க நினைச்சேன் அடிச்சேன் ஆமா அப்படி என்னத்தை நினைச்சிங்க ஏதாவது கட்டிங் கிட்டிங் வேணுமா அம்மா எப்பா ஆஃப் அடிக்கிறதுக்குள்ள நம்மளை அடிச்சு ஆஃப் பண்ணிடுவான் போல இருக்குது ஐயா யோ ஏதாவது தேவைன்னா கேளியா எதுக்கே என் வந்ததுல இருந்து விட்டு பொழந்து கட்டுற ஐநூறுபா கீழே கடந்து எடுத்து இல்ல ஆஹா எடுத்து நீ அதை யார் பண்ணோன்னு கேட்டியா நம்ம பணம் எடுத்ததை பார்த்துருக்கான்யா ஆமா எடுத்தேன் இப்ப அதுக்கு என்ன அதில் தான் வாங்கி வச்சுட்டு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கண்டெடுத்த அமுக்கத்தான் பார்ப்பாங்க யாரோடதுன்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ண மாட்டாங்க போதுமா யோ வீட்டு பணத்தை எடுத்த மாதிரி பொசுக்கு பொசுக்கு நடிக்கிற பணத்தை தொலைச்சது நான் தான்டா ஆஹா அதனால் தான் வந்து உக்காந்ததுலேருந்து என்ன ஏதுன்னு கேட்காம நம்மளை பொலந்து கட்டுறான ஐயா என்னடா சைலண்ட் ஆகிட்ட இவங்கிட்ட நாம் என்னத்தையா பேசுகிறது ஐநூறுரூவா தொலைச்சதுக்கே இப்படி ஜின்னு கட்டுறானே நாம் நினைச்ச மாதிரி இவன் ஐயாயிரத்தை தொலைச்சிருந்தா நம்மளை சிரித்த மேனைக்கு படுக்க வச்சு பாடையே கட்டியிருப்பான ஐயா நீ யார் எந்த ஏரியா ஆஹா ஏரியாலாம் கேட்குறானே ஒருவேளை தேடி வந்து அடிப்பானோ உண்மையை சொன்ன ஒருவேளை அதுக்கும் அடிப்பானோ சொல்லுடா நான் மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஒரு தலைவன் செய்கிற காரியமாடா இது ஐநூறு ரூபாய சத்தம் இல்லாமல் அமுக்கிட்டு வந்து இங்கே ஆஃப் அடிக்கிறியா ஆஹா வழக்கம் போல குவாட்டரே அடிச்சிருக்கலாம் உன்னை பார்த்தா தலைவன் மாதிரி தெரியலையே நம்புங்க அம்மா சத்தியமா நான் தான் தலைவன் ஏன்டா அடுத்தவன் காசில் உனக்கு ஆஃபும் வெப்பர் சிக்கனும் கேக்குதா இங்கே பாருங்கள் பிரதர் நீங்கள் இப்படி கண்டுபிடிச்சி தேடி வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதனால தான் ஆர்டர் பண்ணிட்டேன் நீ பணம் எடுத்தது கூட உன்னை மன்னிச்சிருவேண்டா அப்பா அது போதுங்க வாங்கின ஆஃபில் ஆளுக்கு ஒரு குவாட்டர் அடிச்சுக்கலாம் ம் ஏங்க மன்னிச்சதுக்கப்புறம் எதுக்குங்க திருப்பியும் அடிக்கிறீங்க எடுத்ததுக்கு எடுத்ததுக்கப்புறம் ஒரு டைலாக்கு விட்டு ஞாபகம் இருக்கா என்ன டைலாக்கு எனக்கு மறந்து போச்சு அப்பா ஆ ஞாபகம் வந்துருச்சு ஞாபகம் வந்துருச்சு இந்த ஐநூறுரூவாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் தொலைச்சிருந்தா ஒரு மாதத்துக்கு அப்பப்போ வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமேன்னு சொன்னேன் ஏண்டா ஐநூறுரூவா தொலைச்சதுக்கு நான் ரூபாய்க்கு குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன் உனக்கு ஐயாயிரம் ரூபா தொலைக்கணுமா அப்பா என்ன அடி அடிக்கிறாயா ஏண்டா நானே ராவா அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பெப்பர் சிக்கன் கேக்குதா சார் பெப்பர் சிக்கன் ரெடி ஆஹா நேரங்காலம் தெரியாம பெப்பர் சிக்கனை கொண்டு வரானே ஐயா பெப்பர் சிக்கனையே பார்க்குறானே ஐயா ஒருவேளை தட்டி விட்டுருவானோ ஹலோ பெப்பர் சிக்கன் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க நான் எதுவும் நினைக்க மாட்டேன் ஏண்டா ஏன் காசியை எடுத்து எனக்கே பெப்பர் சிக்கன் கொடுக்குறியா ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு சாப்பிட்டு தானே ஆகணும் வேணும்னா ஒரு கட்டிங் அடிச்சிட்டு அப்புறமா பெப்பர் சிக்கன் சாப்பிடுங்க மரியாதையா ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு போ ஏன்னா ரெண்டாயிரம் ரூபாயா ஏயா ஐநூறுக்கு ஆயிரத்தி ஐநூறு வட்டியா என்ன நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படையில் நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடாதா என்ன நாக்குமுக்க குடிகார சங்க தலைவர் நல்லா இருக்கீங்களா ஆஹா நம்ம ஊர்கா பார்ட்டி இவன் எப்படி இங்கே வந்தான் தீர்ப்பை தள்ளி வச்சுட்டு போனவன் திடுதிப்புன்னு வந்திருக்கான ஐயா என்னோட பணத்தை எடுத்தால நீங்க மட்டும் அடையாளம் காட்டலனா தெரியாமலேயே போயிருக்கோம் என்னது இவன் தான் நம்மளை காட்டி கொடுத்துருக்கானா ஆஹா மரியாதையா பணத்தை எடு ஏயா நானே ஓம் காசுல சரக்கும் பெப்பர் சிக்கனும் வாங்கி வச்சிருக்கேன் என்கிட்ட வந்து காசு கேட்குற காசு இல்லைனா பேண்ட் சட்டையை கழட்டிக்குங்க யோ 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 ஏயா சும்மா இருக்க மாட்டியா மரியாதையா பேண்ட் சட்டையை நீயே கலட்டி தரியா இல்ல நான் கலட்டி கட்டுமா யோ வேணாயா சொன்னா கேளுயா அசிங்கமாயிடும் சொன்னா கேளுங்க ஐயா இது வேலைக்கு ஆகாது நீங்களே கலட்டுங்க ஹலோ என்னது இது சிறுவில் தனமால இருக்கு சொன்னா கேட்க மாட்டீங்களா நான் ஜட்டி போடலையா யோ ஏன் இப்ப அடிச்ச குடிக்கிற உனக்கு ஒரு ஜட்டி கூட வாங்கி போட முடியலையா அதானே நீங்க பேண்ட் விட்டுட்டு சட்டையை மட்டும் கழட்டுங்க ஆஹா புது சட்டையை கழட்டிட்டான ஐயா இந்த சட்டைய அட்வான்ஸாக வச்சுக்கிறேன் என் பணத்தை உன் சங்கத்தில் வந்து வசூல் பண்ணிக்கிறேன் வர்றேன் ஆஹா வெறும் உடம்போடு நிக்க வச்சுட்டு போயிட்டான ஐயா போட்டு கொடுத்ததும் இல்லாம எதுக்குப்பா இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னேன் தீர்ப்பு ஒன்றும் நான் சும்மா சொல்லலை அதுக்கு பதிலாக இந்த ஆஃபையும் பெப்பர் சிக்கனையும் நான் எடுத்துக்கிறேன் ஆஹா பணத்தை தொலைச்சவன் சட்டையோடு போயிட்டான் தீர்ப்பு சொன்னவன் சரக்கோடு போயிட்டான் கட்டிங் வாங்கினாலும் ஆஃப் வாங்கினாலும் இவன் தானேயா எடுத்துகிட்டு போய் குடிக்கிறான் ஆஹா சட்டை போச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்